Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியான லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்கிற விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, யூனிவர்ஸாக நான் நம்புகிறேன், ஆனால் அதையும் மீறி சூழ்நிலை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த டைமில் இமிடியேட்டாக மிராக்கிள் நடக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருமே முக்கியமான விஷயத்துக்கு வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது இமீடியட்டாக அந்த விஷயம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நமக்கு டைம் இருக்கும், இதை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணால் அது கிடைக்கிறப்ப கிடைக்கட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா எல்லாருமே ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம். சில பேருக்கு ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிய வரும். அதுவும் அவங்க வந்து வாழ்க்கையில் அந்த விஷயத்த ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நினச்சிட்ருப்பாங்க. அந்த டைமில் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி அவங்களுக்கு தெரியும் போது என்னதான் அவங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மேலே நம்பிக்கை வந்தாலும் அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கும்போது அவங்களால பொறுமையாக ரொம்ப ஹாப்பியான ஃபீல் கொடுத்தெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஹாப்பியான ஃபீல் கொடுத்தா மட்டும்தான் நமக்கான விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் கிடையாது. நம்ம உணர்வுகளுக்கு சக்தி அதிகம். எப்பேற்பட்ட நெகட்டிவ் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நம்ம நம்பிக்கைங்கிற ஒரு உணர்வு கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் நமக்கு ஃபேவரபுளாக தான் முடியும், நம்ம நியாயமான விஷயத்தை தான் வந்து யூனிவர்சிட்டி கேட்குறோம், ஸோ கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை மட்டுமே இருந்தாலே போதும், நிச்சயமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா இங்கே அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நிறைய பேத்துக்கு வரமாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு மெத்தட் பண்ண சொன்னாலுமே அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, எடுத்தோடனே எனக்கு நெகட்டிவாக தான் தோணுது, எனக்கு பயமாக இருக்குது, அந்த விஷயம் நடக்கலைன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரியே தான் நிறைய பேரோட கொஷின்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிய வந்த தருணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, டிவைன் டைமிங்கில் தான் எந்த ஒரு விஷயமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். பிரபஞ்ச ஞானத்தையும் பிரபஞ்சம் வந்து ஒரு கரெக்டான டைமில் தான் நம்ம வாழ்க்கையில் காட்டுவாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஹாப்பியாக இருந்தால் தான் நடக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தாண்டி நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அது நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் எத்தனை கொஷின் கேட்டாலுமே அது அங்கே மாற போகிறதில்ல, எவ்வளோ அழுதாலுமே அங்கே மாற போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச சிம்பிளான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப உங்களை போட்டு ஃபோர்ஸ் பண்ணிக்கிறது, ஒரு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணினாதான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நான் வந்து யூனிவர்ஸை நம்பி பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த விஷயம் நல்லது தான், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நெகட்டிவாக இருந்து அந்த பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொன்னீங்கனாலும் அதற்கும் பலன் உண்டு.
ஆனால் நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு நெகட்டிவாகவே பேசிட்டு கொஞ்சமாக மட்டும் பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் பண்ணுற விஷயம் அதுதான். பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுறீங்க, ஒரு சேலஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிறது நிறைய நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசுவோம். கண்டிப்பாக நெகட்டிவ் வேர்ட்ஸே பேசவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது நம்ம நெகட்டிவாக பேச தான் செய்வோம். ஆனால் அதுக்குன்னு டெய்லியுமே உட்காந்து நெகட்டிவாகவே அதிகமாக பேசிட்டு நம்ம பாசிட்டிவாக மாறணும்னா முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணி தான் ஆகணும். பயம், அது மட்டும் இல்லாமல் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் உங்களுக்கு வெளியில் வரதான் செய்யும். ஏன்னா சுச்சுவேஷன் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லாதப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரதான் செய்யும். உங்களை அறியாமல் அந்த பயம், பதட்டம் எல்லாமே வரும். அந்த பயம், பதட்டம் எல்லாமே எதனால் வருது அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் வருது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதே நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் ஃபஸ்ட்டு வெளியில் போகும். ஸோ அப்படிங்கும்போது ஒரு மிராக்கிள் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியில் போகும். ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததை விட ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னா அதை பார்த்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, யூனிவர்ஸை மட்டுமே நம்புங்க. ஸோ நீங்கள் சுச்சுவேஷனை பார்த்து பயப்பட வேண்டாம், மனுஷங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா மனுஷங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து நம்மளோட சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நம்மளோட வழிகள் ஃபுல்லாக புரியுங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் மனுஷங்க கிட்ட போய் புலம்புறதை விட்டுட்டு நீங்கள் யூனிவர்ஸையே நீங்கள் வந்து ஒரு நண்பனாக நினச்சி இல்லை ஒரு அம்மா அப்பாவாக நினச்சி நீங்கள் பேசலாம். ஸோ அப்படி பேசும்போது உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து ரொம்பவே நல்ல வகையில் சயின்ஸ் கொடுப்பாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கிற கட்டத்தில் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும். ஏன்னா நம்ம சொல்கிற வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். ஆனால் அதை நம்புற வரைக்கும் நம்ம சொல்லணும். எல்லாருமே சொல்லிட்டா நடந்துருமா, பாசிட்டிவாக பேசிட்டா நடந்துருமான்னு கேட்குறீங்க. பாசிட்டிவாக பேசினா மட்டும் கண்டிப்பாக நடக்காது. பாசிட்டிவான ஃபீலிங்ஸும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் நெகட்டிவான சுச்சுவேஷனில் பாசிட்டிவான வேர்ட்ஸ் பேசாமல் எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற முடியும்? இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அந்த சூழ்நிலையில் கடவுள் கண்டிப்பாக என் கூட தான் இருக்கிறாரு, எனக்கு கண்டிப்பாக என்னோட கடவுள் வந்து மிராக்கிள் பண்ணுவாங்க, நான் கடவுளை முழுசாக நம்புறேன்னு சொன்னால் நம்பிக்கை வருமா? ஏன் கடவுளே என்னை இப்படி கஷ்டப்படுத்துற, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையான்னு கேட்டால் உங்களுக்கு நம்பிக்கை வருமா? அப்போ உங்களை நீங்கள் லோவாக்கிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். கண்டிப்பாக கடவுளுக்கு அங்கே எனர்ஜி கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் அங்கே அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறத உணர்ந்து, கடவுளே நீ இருக்கும்போது எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீ பார்த்துக்கோ அப்படின்னு திரும்ப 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 சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அந்த பாசிட்டிவாக மாறுறதுக்கான வார்த்தைகள் தான் நீங்கள் பயன்படுத்தணும், நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப இக்கட்டாக இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இதுக்கு ஒரு டைமிங் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எவ்வளோ முறை நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உங்களோட விஷ் வந்து கண்டிப்பாக நடக்கும். இதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருந்து தான் சொல்லணும், ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா போதும். நம்பிக்கை அப்படிங்கிறது நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்க, நெகட்டிவாக இருக்கீங்க எல்லாத்தையுமே தாண்டி உள்ளே இருக்கிற ஒரு உணர்வு.
கண்டிப்பாக வந்து சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற நம்புற ஒரு உணர்வு தான். ஏன்னா நம்ம யூனிவர்ஸை நம்புறோம்ல, அதனால தானே யூனிவர்ஸை திட்டுறோம். இல்லைன்னா நம்ம யூனிவர்ஸை திட்டுவோமா? இல்லாத ஒருத்தவங்கள நம்ம திட்டுவோமா? இல்லை. ஸோ அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு யூனிவர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்கங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால யூனிவர்ஸை நம்பி நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. குளிச்சுட்டு தான் சொல்லணும், சாப்பிட்டு சொல்லணும், தூங்கும்போது சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. எப்பெல்லாம் நீங்கள் நம்பிக்கையை இழக்கிற மாதிரி தோணுதோ அப்பெல்லாம் திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒரு நோட்டில் திரும்ப திரும்ப எழுதுங்க. 108 முறை சொல்லுங்கள், இல்லைன்னா 108 முறை எழுதுங்க. தொடர்ந்து 21 நாட்களுக்கு நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கோலாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிராக்கிள் நடக்கும். அது என்ன வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் அற்புதம் என் வாழ்வில் நடக்கிறது. பிரபஞ்சத்தின் அற்புதம் என் வாழ்வில் நடக்கிறது. பிரபஞ்சத்தின் அற்புதம் என் வாழ்வில் நடக்கிறது. இவ்வளோதான் அந்த வார்த்தை. இதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது தான் பிரபஞ்சத்து மேலே உங்கள் ஃபோக்கஸ் போகும். நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு உணர்வுகளாக மாறும். அப்போ நம்பிக்கைன்னு ஒன்று வேணும் அப்படின்னா நம்பிக்கை கொடுக்கக்கூடியவங்களை தானே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ நமக்கான நம்பிக்கையை கொடுக்குறவங்க யார்? நம்மளோட யூனிவர்ஸ். அப்போ சுச்சுவேஷன் ஃபேவரபுளாக மாற்றுறவங்க யார்? நம்மளோட யூனிவர்ஸ். ஸோ அவங்கள நீங்கள் டிபெண்ட் பண்ணிங்கன்னா தான் எப்படி டிவைனான வழியில் உங்களுக்கான சக்ஸஸை கொடுக்கறதுங்கிறது யூனிவர்ஸ்க்கு தெரியும். அவங்க டிவைனான வழியில் உங்களுக்கான மிராக்கிளை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும், நெகட்டிவாக இருக்கணும்னு போட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. ரொம்ப இக்கட்டாக இருக்கிறீங்கன்னா மட்டும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி நம்ம பாசிட்டிவாக ஆகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து தான் ஆகணும், அது வேறு. ஆனால் சில விஷயங்கள் வந்து நமக்கு இம்மீடியட்டாக நடக்கணும்னு இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் என்ன அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உயர்றது. ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம உயர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஹாப்பி ஆகிறதுக்காக லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி இமீடியட் மிராக்கிள் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூனிவர்ஸ் நல்லதை மட்டுமே பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கோம். பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே கிடைக்குது. நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறோம். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone. Have a magical, wonderful, miraculous day dears.